கனடாவில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியில் உள்ள வீடொன்றில் நடந்த பயங்கரம். கனடாவின் மார்க்கம் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகாலை வேளையில் மார்க்கம் குடியிருப்பு தொகுதியொன்றில் இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற வீட்டுக்கு எதிரில் உள்ள பாதையில் வெற்று தோட்டாக்களை போலீசார் மீட்டுள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் வாகனம் ஒன்று சம்பவ இடத்தில் நின்றுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் வீட்டில் சிலர் இருந்த போதும் எவரும் காயமடையவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.